மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஆசிய கிண்ணத்துக்கான போட்டிகள் துபாயில் ஆரம்பமாய் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நேற்றைய தினத்தில் 12வது போட்டி இந்திய மற்றும் ஓமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி அபுதாபியில் நடைபெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. முதலில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இந்திய அணி தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்திருந்தது. அதன் அடிப்படையில் ஆரம்ப துடுப்பாட்ட சுப்மன் கில் 5 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து அதிர்ச்சி அளித்திருந்தார். இரண்டாவது விக்கெட்டுக்காக அபிஷேக் சர்மா மற்றும் சஞ்சு சாம்சனுக்கு இடையிலான இணைப்பாட்டம் 34 பந்துகளில் 66 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இதில் அதிரடி காட்டியிருந்தார் அபிஷேக் சர்மா. 15 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 38 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வலு சேர்த்திருந்தார். ஒரு திசையில் அபிஷேக் சர்மா நிதான அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்த வேளையில் சஞ்சு சாம்சன் ஒரு திசையில் நிதானமாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த வேளையில் அவருடைய துடுப்பாட்டம் சிறந்தாக அணிக்கு அமைந்தது. 45 பந்துகளை எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 56 ஓட்டங்களை பெற்று அரைச்சதம் கடந்த அக்ஷர் பட்டேல் 13 பந்துகளிலே 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டம் 3 அடங்காக 26 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஹார்திக் பாண்டியா வந்த வேகத்திலே முதலாவது பந்தில் ஒரு ஓட்டம் பெற்றுக் கொடுத்து அடுத்த பந்திலே ரன் அவுட் முறையில் ஆட்டம் இழந்தபடி இருந்தமை ஒரு துரதிருஷ்டவசமாக மாறியிருந்தது. சிவம் துபே 5 ஓட்டங்கள் மற்றும் திலக் வர்மா 18 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 1 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 29 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு அர்ஷ்தீப் சிங் ஒரு ஓட்டத்தோடும் ரன் அவுட் ஆகியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக இறுதி நேரத்தில் ஹர்ஷித் ராணா 13 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்த போதிலும் குல்தீப் யாதவ் ஒரு ஓட்டத்தோடும் ஆட்டம் இழக்காதிருந்தார். அதன் காரணமாக நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களிலே 188 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார், 8 விக்கெட்டுகளை இழந்து. ஆகவே பந்துவீச்சு பொறுத்தவரையில் ஓமான் அணி சார்பாக ஷா ஃபர்ஷால் மற்றும் சிவாஸ்தா ஆமீர் கலீம் ஆகியோர் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள். ஆகவே 189 ஓட்டங்களை இலக்காக துடுப்படுத்தாடிய ஓமான் அணியை பொறுத்தவரை ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான ஜதிந்தர் சிங் மற்றும் அமீர் கலீமுக்கு இடையிலான இணைப்பாட்டம் 8.3 பந்துகள் 56 ஓட்டங்களை பெற்றிருந்த புள்ளிகள் ஜதிந்தர் சிங் 4 ஓட்டங்கள் 5 இடங்கள் 32 ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக அமீர் கலீம் மற்றும் ஹமாட் மிர்சாக்கு இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் வலு சேர்த்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது விக்கெட்டுக்காக 55 பந்துகளை எதிர்கொண்டு 93 ஓட்டங்களை இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் அமீர் கலீம் 46 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 7 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 64 ஓட்டங்களை பெற்று அரைச்சதம் கடந்திருந்தார். அமித் மிர்சா ஒரு திசையில் 33 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 5 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக அதிரடியாக 51 ஓட்டங்களை பெற்று அரைச்சதம் கடந்தார்.
விநாயக் சுக்லாக்கோ ஒரு ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்ததோடு ஜிட்டன் ராமாண்டி ஆட்டம் இழக்காத 5 பந்துகள் எதிர்கொண்டு 4 ஓட்டங்கள் 3 அடங்கலாக 15 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காத இருந்த வேளை இஸ்லாம் எந்த விதமான ஓட்டங்களும் பெறாத ஆட்டம் இழக்காதிருந்த வேளைகள் 20 பந்து ஓவர்களில் 167 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள் 4 விக்கெட்டுகளை இழந்து. அதன் காரணமாக இந்திய அணி இந்த போட்டியிலே 21 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் வெற்றி பெற்றதன் காரணமாக ஏ குழுவிலே இந்திய அணி 3 போட்டிகள் பங்கேற்று 3 போட்டிகளின் வெற்றி 6 புள்ளிகளோடு முதலாம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே அடுத்து சூப்பர் 4 சுற்று நடைபெற இருக்கிறது. 21ஆம் தேதி பாகிஸ்தானை எதிர்கொள்ள இருப்பதும் குறிப்பிடத்தக்கது இந்திய அணி. ஆகவே இந்த தொடரிலே இரண்டாவது முறையாக பாகிஸ்தானை சந்தித்துக் கொள்கிறது. இரண்டு அணிகளிலும் பங்கேற்றுக் கொள்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அர்சீப் சிங் நேற்றைய தினத்தில் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். அதன் காரணமாக குறைந்த போட்டிகளில் 100 விக்கெட்டுகளை வீழ்த்திய வரிசையில் மூன்றாவது வீரராக இடம் பிடித்திருக்கிறார். இதில் முதலிடத்தில் இருப்ப ரஷித் கான் 53 போட்டிகளில் 100 விக்கெட்டுகளையும் 63 போட்டிகளில் அசரங்க 100 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஹார்திக் பாண்டியா, ஹர்ஷித் ராணா மற்றும் குல்தீப் யாதவ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்த போட்டியின் சிறப்பாக செயற்பட்டு அரைச்சதம் கடந்திருந்த சஞ்சு சாம்சன் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார். மீண்டும் ஒரு விளையாடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.